Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி இட்லி, தோசை, ஊத்தப்பம், பணியாரம் எல்லாத்துக்குமே டேஸ்டான chutney recipe தாங்க பார்க்க போகிறோம். செய்கிறதுக்கு சிம்பிளாகவும் இருக்குங்க, டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கருகிடக்கூடாது, லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. மிளகாய் நல்லா வறுபட்டதும் இது கூட ரெண்டு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட சின்னதாக இருந்துச்சுன்னா மூணு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா கண்ணாடி மாதிரி வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. அதிகமாக வதக்க தேவையில்லை, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ அரைக்கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துருக்கேங்க, அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை நல்லா ஆறி வந்ததும் நம்ம மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து முதல்ல அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ தண்ணி வந்து தேவையான அளவு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் குறகுறப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சட்னிக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டியில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் வரமிளகாய் கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டு இது கூட கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாகவும் இருக்குங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.